ஜனவரி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பயன்படுத்திய புக்கை என்ற சொல்லை பாராளுமன்ற ஹன்சார்டிலிருந்து நீக்கி இருப்பதாக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அர்ச்சுனா பயன்படுத்திய இந்த சொல்லும் அவர் பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் பேசிய இதோடு தொடர்புபட்ட உரைகள் சிங்கள சமூக ஊடகங்களில் பெரிய அளவில் வைரலாகி இருக்கிறது. பொங்கல் சாப்பிடுவதை வடக்கில் புக்கை என்பார்களாம். வாழ்நாள் முழுக்க புக்கை என்று சொல்லி பழக்கப்பட்டவர்கள் கூட சிங்கள சமூகத்துடன் பழகும் போது மிக அபூர்வமாகவே அந்த வார்த்தையை பிரயோகிப்பார்கள். இந்த வார்த்தை இப்போது புழக்கத்திலும் அதிகமாக இல்லை. உங்களுக்கு தெரியும், அலுவலகங்களில் எமது பெருநாள் தினங்களில் நாம் இனிப்புகள் கொண்டு போய் பரிமாறிக்கொள்வோம். முஸ்லிம்கள் வட்டிலப்பம் கொண்டு செல்வார்கள். சிங்கள நண்பர்கள் கெவும் கொக்கிஸ் போன்ற பலகாரங்கள் கொண்டு வருவார்கள். தைப்பொங்கல் தீபாவளி தினங்களில் தமிழ் அன்பர்களும் பொங்கல் லட்டு என்று தம் பாரம்பரிய தின்பண்டங்களை கொண்டு வருவார்கள். பொங்கல் கொண்டு வரும் யாருமே புக்கை என்ற சொல்லை திரிவுபடுத்தி உங்களுக்கு புக்கை தரப்போகிறேன் என்று திரும்ப திரும்ப சொல்லுவதில்லை. அந்த வார்த்தைக்கு சிங்களத்தில் பின்புறம் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. මම ඔයාලාට පුක්කයි දෙන්න හදන්නේ என்று சொல்லாமல் புக்கைக்கு பதிலாக வேண்டுமென்றே அர்ச்சுனா போல இரண்டு எழுத்து வார்த்தையை சொருகிக் கொண்டு சொல்லும் போது எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். அதனுடைய அர்த்தம் எப்படி இருக்கும் சிங்களத்தில். அர்ச்சுனா தன்னுடைய உரையில் ஜனாதிபதிக்கு எல்லோரும் புக்கை கொடுத்தார்கள், மாட்டு பொங்கல் அன்றும் புக்கை சாப்பிட்டார் என்று சொல்லாமல் வேண்டுமென்றே அந்த இரண்டு எழுத்து வார்த்தையை பாவித்திருந்தார். அதாவது தமிழில் சரியான முறையில் இந்த சொல்லை உபயோகிக்கும் அர்ச்சுனா சிங்களத்தில் பேசும்போது அந்த இரண்டு வார்த்தையை கை என்ற கடைசி எழுத்துக்கு பதிலாக கா என்று உச்சரித்திருப்பார். அந்த இரண்டு வார்த்தையை அலங்கார பூ மாதிரி சூடிக்கொள்கிறார். பாராளுமன்றத்திலும் அப்படி உரையாற்ற போய்தான் அந்த வசனம் நீக்கப்பட்டிருக்கிறது. அர்ச்சுனா அப்படி ஒரு வசனத்தை பிரயோகித்து தொடர்ந்தும் உரையாற்றும் போது பலருக்கு கலாச்சார அதிர்ச்சியாக இருந்தது. உறைந்து போய் பார்த்து கொண்டிருந்தார்கள். பாராளுமன்ற கேலரியில் பாடசாலை மாணவர்கள் ஆசிரியர்களுடன் கூடியிருந்து இப்படி ஒரு உரையை கேட்டால் எவ்வளவு தர்ம சங்கடம் அடைந்திருப்பார்கள், எப்படியெல்லாம் நெளிந்திருப்பார்கள். அர்ச்சுனாவுக்கு சிங்களம் என்பது தாய்மொழி அல்ல. தமக்கு நன்கு பரிச்சயம் இல்லாத ஒரு மொழியில் உரையாற்றும் போது அதன் ஆழ அகலங்கள் நன்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் அர்ச்சுனா அது பற்றி அக்கறை காட்டியது போல தெரியவில்லை. சிங்களத்திலும் புக்கை என்று சொல்ல வேண்டும் என்றால் புக்கை என்றுதான் சொல்ல வேண்டும். சிங்களத்தில் சொல்லும் போது அதை கா என்று முடித்திருப்பார். அர்ச்சுனாவின் சர்ச்சை இப்படி இருக்க மாத்தறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் லால் பிரேமநாத்தின் இந்த உரையை கேளுங்கள்.
I I know when I talk with you, I know how your feelings are. That's good. You are a very good man. That's the man, <laughs> right? Man of the match.
You are a man, I know you man of the match என்று இந்திய தூதரக அதிகாரிக்கு மகுடம் சூட்டி மகிழ்கிறார். இந்த I know you know English பேசும் இவர் 1987ஆம் ஆண்டு முதல் ஆங்கில பாடாசிரியராக இருந்தவராம். அம்பேவல பால், நாவல அன்னாசி, மல்வான ரம்புட்டான் மாதிரி லால் பிரேமநாத்தின் இங்கிலீஷ் என்று கொண்டாடும் அளவுக்கு இன்று வெகு பிரசித்தமாகி இருக்கிறார். இவரிடம் 1987ஆம் ஆண்டு முதல் படித்த பிள்ளைகளுக்கு அதாவுல்லாவுடைய பாணியில் சொல்வதென்றால் கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும். உண்மையில் இலங்கையில் ஆங்கிலம் கற்பிக்கும் ஆசிரியர்களில் 90% வீதமானோருக்கு ஆங்கிலம் பேச தெரியாது என்கிறது ஒரு புள்ளி விவரம். ஆங்கில ஆசிரியர்களை விடுங்கள், தெருவுக்கு தெரு புற்றீசல் மாதிரி கிளம்பி இருக்கக்கூடிய சர்வதேச பாடசாலைகளில் கற்பிக்கும் இத்தனை ஆசிரியர்களுக்கு முறையாக ஆங்கில மொழியை உபயோகிக்க புலமை இருக்கிறது என்பதே மிகப்பெரிய வினாதான். ஆங்கிலம் தெரியாது என்பது ஒன்றும் கேவலம் கிடையாது. எம் கல்விக் கொள்கைகள் தான் ஆங்கில மொழியிலிருந்து எம்மை அந்நியப்படுத்தி வைத்தன. ஆக்ஸ்போர்ட் பட்டதாரியான SWRD Bandaranaike 1956ஆம் ஆண்டு தேர்தலில் வெல்ல சிங்கள தேசியவாதத்தை கையில் எடுத்தார். பதவிக்கு வந்து 24 மணித்தியாலத்தில் சிங்களம் மட்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தார். இலங்கையின் இன முரண்பாட்டினுடைய ஆரம்ப புள்ளி அது. அப்போது இலங்கையினுடைய கனிய வளங்களையும் இயற்கை வனப்பையும் இந்து சமுத்திரத்தில் இலங்கையின் இருப்பையும் கண்டு வியந்து நின்றது சிங்கப்பூர். இலங்கையினுடைய பொருளாதாரம் மிக மேன்மையான ஸ்தானத்தில் இருந்தது. ஆங்கிலேயர்கள் ஒரு சதம் கடனில்லாத நாட்டை தான் ஒப்படைத்து விட்டு சென்றிருந்தார்கள். சிங்கப்பூரோ ஆங்கிலத்தை கட்டாய மொழியாக்கி மலே, தமிழ், மாண்டரின் மொழியை தேசிய மொழியாக்கி கொண்டு முன்னோக்கி ஓடத் தொடங்க இலங்கையோ குப்புற விழுந்தது. ஆக அன்று ஏற்படுத்திய வடுதான் இப்போதும் பல்லை இழிக்கிறது. மொழி பிரச்சனையில் ஆரம்பமான முரண்பாடு பல லட்சம் உயிர்களை காவு கொண்டு பல நூறு பில்லியன் டாலர் சொத்து இழப்புகளையும் ஏற்படுத்திவிட்டு சென்றது. என்னதான் நாம் நம்முடைய எழுத்தறிவு வீதம் 95% வீதத்துக்கு மேல் என்று சொன்னாலும் உலகத்தை பொறுத்த மட்டில் நாம் ரொம்பவே சிறிய மனிதர்கள். எம் கல்வி கொள்கைகளும் அப்படியேதான் இருக்கின்றன. அரசியல்வாதிகளினுடைய பூஞ்சனம் பிடித்த சிந்தனைகளும் அப்படியேதான் இருக்கின்றன. கல்வி மறுசீரமைப்பை செய்ய முயன்றால் அன்றைய பண்டாரநாயக்க காலத்தை போலவே ஒரு சில பிக்குகளும் தேசியவாதிகள் என்று தம்மை கூவி விற்று கொண்டிருக்கக்கூடிய கடைந்தெடுத்த இனவாதிகளும் வீதிக்கு வந்து விடுகிறார்கள். அன்று சிங்கப்பூர் போல ஆங்கிலத்தை மூல மொழியாக்கி இருந்திருந்தால் இன்று சிங்கப்பூர் போல ஆங்கிலம் ஒரு பொது மொழியாக எம் தேசத்தில் இருந்திருக்கும். சகல இனங்களுக்கும் ஆங்கில மொழி ஒரு பாலமாக இணைந்திருக்கும். ஆனால் அன்று விட்ட தவறுக்கான விலையை கடந்த 7 தசாப்தங்களாக எம் தலைமுறை செலுத்தி கொண்டிருக்கிறது.
இந்த கல்வி கொள்கைகள் உற்பத்தி செய்து வெளியிட்ட ஒரு தயாரிப்பு தான் லால் பிரேம்நாத். லால் பிரேம்நாத் போன்றோருக்கு ஆங்கிலம் தெரியாமல் போனது ஒன்றும் தவறு கிடையாது. அவர் ஒன்றும் ரணில் போல, சந்திரிகா போல மேட்டுக்குடி அரசியல்வாதி அல்ல. ஆனால் எந்த தைரியத்தில் அவர் இப்படி பேசத் தொடங்கினார் என்றுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. சிங்களத்தில் பேசிக்கொண்டு வரும் லால் பிரேம்நாத் திடீரென்று உருவேறியது போல ஆங்கிலத்தில் தாவுவார். ஆனால் கடைசியில் அரவிந்தடி சில்வாவுக்கு மேன் ஆஃப் the match விருதை டொனி கிரேக் வழங்குவது போல இந்த கூத்து அமைந்து முடிந்தது. குறைந்தபட்சம் நான் இதுதான் பேசப் போகிறேன் என்று அவர் கண்ணாடி முன்னின்று பேசி பார்த்திருக்கலாம். அல்லது சிங்களத்தில் எழுதி அதை ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்ப்பு செய்து தட்டச்சு செய்து கொண்டு வந்து பார்த்து வாசித்தாவது இருக்கலாம். இப்படி எதுவுமே இல்லை என்றால் சாட் ஜிபிடியிடம் சொல்லி இருக்கலாம். அது you are a good man என்ற பேமெண்ட் இங்கிலீஷை எல்லாம் தித்வா புயல் போல வலித்து துடைத்து வீசி எறிந்துவிட்டு பாயிண்ட் பாயிண்டாக விவரங்களை வழங்கியிருக்கும். ஆனால் இது எதுவும் இல்லாமல் இப்படி பேசி மூக்குடைப்பட்டு போனார் லால் பிரேம்நாத். இதற்கு சிலர் அவர் அப்படியாவது பேசினார் தானே என்று நியாயப்படுத்தி இருந்தார்கள். லால் பிரேம்நாத் ஆங்கிலம் பேச பயிற்சி எடுக்க இது ஒன்றும் 30 நாளில் ஆங்கிலம் பேசலாம் வகுப்பு கிடையாது. இது ஒரு சர்வதேச ராஜதந்திரி கலந்து கொண்ட ஒரு நிகழ்வு. இங்கே குரங்கு சேட்டை செய்வது என்பது வெறும் தனிப்பட்ட நபரோடு முடிந்து விடுகிற ஒன்று அல்ல. கட்சிக்கும் ஆட்சிக்கும் மட்டும் ஏற்படும் அவமானம் அல்ல. இதனால் கூனி குறுகி நிற்கப் போவது என்னவோ நமது நாடுதான். நாவின் விபரீதங்கள் பற்றி நிறைய அறிஞர்கள் பக்கம் பக்கமாக எழுதியிருக்கிறார்கள். எம் முள்ளில்லாத நாவால் கண்டபடி உளரப்போனால் அது நமது மதிப்பை மொத்தமாக சீரழித்துவிடும். எமக்கு எது வரும் எது வராது என்று பலம் பலவீனங்களை இனியாவது இந்த அரசியல் உள்ள ஷேக்ஸ்பியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் எந்த ஒரு பகிரங்க மேடைகளிலும் ஆங்கிலத்தில் உரையாற்றியதில்லை. மோடிக்கும் புட்டினுக்கும் எந்த அளவுக்கு ஆங்கில புலமை இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் பேசும் தாய்மொழிகளால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. உலக நாடுகளில் கொடுக்கல் வாங்கல் செய்ய ரஷ்யாவும் இந்தியாவும் அவசியம். தலைவர்களுக்கு ஆங்கிலம் தெரிய வேண்டும் என்று உலகம் எதிர்பார்ப்பதும் இல்லை. அதற்கு எந்த அவசியமும் இல்லை. முறையான மொழிபெயர்ப்பாளர்கள் அதற்கு தான் இருக்கிறார்கள். இனிமேல் இப்படி சர்வதேச பிரதிநிதிகள் முன்னிலையில் ஆங்கிலம் பேசி சொதப்புவதை தவிர்க்க லால் பிரேமநாத் போன்றோருக்கு சில வழிகாட்டல்களை இந்த பதிவில் சொல்லிவிட்டு செல்லலாம். முதலாவது, ஒன்றுமே சொல்லாமல் எடுத்த எடுப்பிலேயே சிங்களத்தில் ஆரம்பித்தல் நல்லது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்படித்தான் தன்னுடைய பாட்டுக்கு சிங்களத்தில் உரை நிகழ்த்தி விட்டு போய்விடுவார். அடுத்து, எனக்கு ஆங்கிலம் மட்டும் சுட்டு போட்டாலும் வரவே வராது என்று சாமர சம்பத் போல உண்மையை கூறிவிட்டு சிங்களத்தில் பேசிவிட்டு நாணயஸ்தன் என்ற பட்டத்தையும் கரகோஷத்தையும் வாங்கலாம். அடுத்து, எனக்கு ஆங்கிலத்தில் உரையாற்ற முடியும் தான், ஆனால் சிங்களத்தில் பேசுவது போல ரசனை வராது என்று பலவீனத்தை அழகாக மறைத்து உரையாற்றி இருக்கலாம். பார்வையாளர்கள் அதுவும் சரிதானே என்று உடனே ஆமோதித்தும் இருப்பார்கள். அடுத்ததா, இங்கே உள்ள பலருக்கு சிங்களம் தெரியும் என்பதால் நான் வீணே ஆங்கிலத்தில் உரையாற்ற விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு சிங்களத்திலேயே பேசலாம். நான் இந்த நாட்டிலே வாழும் நல்லொழுக்கம் உள்ள பிரஜை, என் நாட்டின் அரச கர்ம மொழியான சிங்களத்தில் தான் என் உயிர் போகும் வரை பேசுவேன் என்று என் உயிர் போகும் வரை சத்தியம் வாங்கியிருக்கிறேன் என்றெல்லாம் அளந்து விட்டு சிங்களத்தில் பேசியிருக்கலாம். மேற்கத்தைய ஆதிக்க மொழியானது எம் மீது வெள்ளையர்கள் திணித்த ஒன்று. அன்புள்ள தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, 2500 ஆண்டுகால புராதன வரலாற்றை கொண்ட நாம் எதற்கு ஆங்கிலம் பேச வேண்டும் என்று தேசாபிமான தலைப்பாகையை சுற்றி கொண்டு சிங்களத்தில் ஆரம்பித்து விமல் வீரவன்சவினுடைய புகழை மழுங்கடித்திருக்கலாம். நான் அரசியலுக்கு போனால் சிங்களம்தான் பேசுவேன் என்று விகாரையிலோ மனைவியிடமோ அல்லது தாயிடமோ சத்தியம் செய்திருப்பதாக ஒரு கதையை அளந்து விட்டிருக்கலாம். Good morning everybody, it's a great pleasure to attend this event என்று அமெரிக்க இலக்கியவாதி ஏர்னஸ்ட் ஹெமிங்வே மாதிரி ஆரம்பித்து லோக்கல் மஹிந்த ராஜபக்ச ரூட்டுக்கு மாறி, மஹிந்த ராஜபக்சவுக்கும் பெரிதாக ஆங்கில புலமை இல்லை. அவர் பெரும்பாலான மேடைகளில் ஆங்கிலத்தில் ஆரம்பித்து சாமர்த்தியமாக சிங்களத்துக்கு ட்ராக் மாறி விடுவார். அதுபோல சரி செய்திருக்கலாம். இப்போது இந்த சொன்ன 8 விஷயங்களும் தமிழுக்கும் பொருந்தும் என்பதை நான் ஞாபகப்படுத்தி விடுகிறேன். இதையெல்லாம் மீறி ஆங்கிலம் பேசத்தான் வேண்டும் என்றால் மிகச்சிறந்த மொழி புலமை இருக்க வேண்டும். நேற்றைய தினம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய சுவிட்சர்லாந்தில் யூரோ நியூஸுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்.
And I think this was best experience post cyclone Ditwah, which hit us in November, just prior to the height of our tourist season. December is our peak month. But during that time, we made an appeal to the international community. We spoke to our diplomatic corps and we said, please don't cancel on us. Please keep to your plans and come to Sri Lanka. And people did.
தெளிவான ஓடை போல சலசலப்பில்லாமல் இருந்தது மொழி நடை. நல்ல ஏற்ற இறக்கங்களுடனும் அமைதியாக அழகாக உரையாடி இருந்தார் ஹரிணி. ஒரு பெண்ணாக கல்வி மறுசீரமைப்பு விடயத்தில் ஏகப்பட்ட பழிச்சொற்களை தாங்கி நிற்கிறார் அவர். ஆனால் அந்த தைரியத்தில் ஒரு துளியும் தொய்வில்லை. தன் மீது பொழிந்து வரும் வசை மாறிகள் மீது எந்தவித கரிசனையும் கொள்ளாமல், எதை பற்றியும் அலட்டிக் கொள்ளாமல் நிலைமைகளை மிகச் சுமூகமாக கையாண்டு ராஜதந்திரிகளுடனும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுடனும் மிக காத்திரமான உரையாடல்களை நடத்தியிருந்தார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. வெளிநாட்டு ராஜதந்திரிகளுடன் உரையாடும் விதம், ஹரிணியின் உடல் மொழி எல்லாவற்றையும் பார்க்கும்போது ஒரு தேர்ந்த ராஜதந்திரி போலவே அவரும் தெரிகிறார். இப்படியான ஆளுமைகள் இம்மத்தியில் இதற்கு முதல் இருந்தார்கள். ஆனால் யாராலும் அரசியலில் நீண்ட காலம் பிரகாசிக்க முடியாமல் போனது. இதற்கு மிக நல்ல உதாரணம் முன்னாள் அமைச்சர் Lalith Athulathmudali. Lalith Athulathmudali ஒரு ஆக்ஸ்போர்ட் பட்டதாரி. அமெரிக்க பிரதிநிதிகளுடன் ஆங்கிலத்தில் பேசுவார். பிரான்சிலிருந்து யாராவது ராஜதந்திரிகள் வந்தால் பிரெஞ்சில் பிளந்து கட்டுவார். ஜெர்மனியிலிருந்து தூதுக்குழு வந்தால் ஜெர்மனில் விளாசுவார். 5 மொழிகளில் பாண்டித்தியம் பெற்றிருந்த மிக பெரும் ஆளுமையாகும்.
பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று அனுபவிக்கும் மகாபுல புலமை பரிசிலின் மறைகரம். லலித்தின் மறுபக்கத்தையும் ஜேஆரின் ஆட்சியையும் பேசுவதல்ல எமது தலைப்பு. லலித் போன்ற மொழி ஆளுமைகள் இப்போது இல்லை என்று சொல்ல வருகிறோம். கடைசியாக மொழியை வைத்து ஆபாச இரட்டை அர்த்த வசனத்தில் தூசணம் பாடவும் முடியும், ஜோக்கர் வேடம் பூணவும் முடியும். சர்வதேச பிரதிநிதிகளுடன் எந்த தடங்களும் இல்லாமல் சரிக்கு சமனாக உரையாடவும் முடியும். மொழியை பயன்படுத்துபவர்கள் தான் தமது எல்லைகளையும் தமக்கு இருக்கக்கூடிய பகுத்தறிவையும் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். மொத்தத்தில் மொழி என்பது மக்களை இணைக்கும் பாலமாக இருக்க வேண்டுமே தவிர பிரித்தாளும் ஆயுதமாகவோ அல்லது பிறர் நகைக்கும் கேலி கூத்தாகவோ இருக்கக்கூடாது. அர்ச்சுனாவின் புக்கை சர்ச்சையானாலும் சரி, லால் பிரேமநாத்தின் ஐநோ ஆங்கில அலங்கோலமானாலும் சரி, இவை இரண்டுமே நம் அரசியல் கலாச்சாரம் எதை நோக்கி பயணிக்கிறது என்பதற்கான அபாய சங்கு. மொழி தெரியாதது குற்றமில்லை, ஆனால் எங்கே எதை எப்படி பேச வேண்டும் என்கிற விவஸ்தை தெரியாமல் இருப்பதே ஆபத்தானது. நாம் இதை ஒரு வெறும் மீம் போல பார்த்துவிட்டு சிரித்துவிட்டு கடந்து போகலாம். ஆனால் உலகம் நம்மை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.